அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
நீரில்லா நெற்றி பாழ் என்கிறார் திருமூலர். மந்திரமாவது நீறு என்கிறார் ஞானசம்பந்தர். எதற்கும் இல்லாத தனித்துவம் திருநீறுக்கு எதற்கு?
ஒரு மனுஷனாக பிறந்தா ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நிறைய பேர் சில தவறுகள் செய்கிறாங்க. குடும்பத்தோட கணவன் மனைவியோடு இருக்கிறவன் திருநீரும் குங்குமமும் இடணும். மனைவி வரும் குங்குமம் வச்சுன்னு தெரியக்கூடாது, தெரிஞ்சால் அவள் முண்டச்சிக்கு சமமானவங்களாக ஆயிடுவாள். ஆனால் அவள் கணவனோடு இருக்கிறன்ற அர்த்தத்துக்கு குங்குமம் வச்சு அதுக்கு மேலே திருநீர் வச்சா இவன் குடும்பத்தில் வாழறாங்க, கணவன் இருக்கிறான்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போ முண்டைச்செல்லாம் போட்டு வச்சுக்கின்னு தான் தெரியுறாங்க, அதெல்லாம் வித்தியாசம் தெரியாமல் போயிடும். அதனால் நீ ரெண்டையும் வைக்கணும். அதே மாதிரி கல்யாணம் ஆன மா ஆம்பளைங்க என்ன பண்ணணும், திருநீர் வச்சு திருநீர் இருக்கிற குங்குமம் வைக்கிறோம். அப்போ நான் குடும்பத்தில் இருக்கிறேன்னு தெரிஞ்சுக்குவோம். இப்போ நான் வந்து எதையும் வைக்க வேண்டியதில்லை, ஏன்னா எனக்கு குடும்பமும் இல்லை, குழந்தையும் இல்லை, குட்டியும் இல்லை, நான் எல்லாத்தையும் ஒதுக்கி விட்டுட்டு அனாதையாக நின்றுங்கிறேன். அதனால் நான் வைக்க வேண்டியதில்லை, நீங்கள்லாம் வைக்கணும். அப்படி வச்சால்தான் வித்தியாசம் தெரியும். மனைவி இறந்துட்டாலா குங்குமத்தை கலைச்சிடணும், கணவன் இறந்துட்டான்னா குங்குமத்தை கலைச்சிடணும். நீர் மட்டும்தான். ஏன் நீர் இடுறோம் அப்படின்னா, நீ செத்தீனா நீராக தான் போக போகிற, நீ செத்தீனா மண்ணாக தான் போக போகிற. அந்த நீர் தான் உண்மையான நீர். அந்த நீரை நெத்தியில் இல்லைன்னா அந்த நெத்தியே பாழுன்னிட்டான். நீரெல்லாம் நெற்றி பாழுன்ட்டான். ஆனால் நிறைய பேர் திருநீர் இடுறதுக்கு வெக்கப்படுறாங்க. என்ன பண்ணுறது அவங்கள? சொல்கிறது தான் சொல்ல முடியும், கும்பத்தை அடிக்க முடியும். அதனால் நம்ம சொல்ல வேண்டிய கடமையை நம்ம சொல்லுவோம். செய்யறதும் செய்யாதான் அவங்க விருப்பம்.
ஞானி, சித்தர், மகான் இவர்கள் மூவரும் இறைநிலை அடைந்தவர்களே. ஆனால் எதற்கு இத்தனை பெயர்கள்?
ஆ
ஞானி, சித்தர், மகான் இவர்கள் மூவரும் இறைநிலை அடைந்தவர்களே.
ஆ ஆமாம்.
ஆனால் எதற்கு இத்தனை பெயர்கள்?
சித்தர் என்றவன் மனிதனை விட்டு விலகி வாழ்ந்தான், மனுஷன் கூட உலாவலை. மகான்கள் ஞானிகள் என்றும் மனிதனோடு வாழ்ந்து கடவுளை பற்றி மனிதர்களை எடுத்து சொல்லி கூடவே உறவாடணும். அதனால் இவனுக்கு மகான் ஞானின்னு பேர். அவன் மனிதனை விட்டு ஒதுங்கி வாங்கி மக்கள் எப்படி வாழணும்னு எழுதி போட்டதோடு சரி. அதனால் அவனுக்கு சித்தன்னு பேர். சித்தன்னா அறிவாளின்னு அர்த்தம், மகானுன்னா ஞானின்னு அர்த்தம்.
சாமி, தியானம் என்றால் என்ன? தவம் என்றால் என்ன? தியானம் செய்வதனால் இறைவனை அடைய முடியுமா? தவம் செய்வதனால் இறைவனை அடைய முடியுமா?
என்னது தியானம்?
தியானம் என்றால் என்ன? தவம் என்றால் என்ன?
ரெண்டும் ஒன்று தான். தியானம் பண்ணாலும் உன்னையே நினச்சிக்கின்னு நீ பண்ண முக்காந்தின்னு இருக்கிறது தியானம். தவம்ன்றது வேற ஒரு பொருளை மனசுக்குள்ளே நிறுத்திக்கின்னு செய்யறது தவம். ஆனால் ரெண்டுமே ஒரு செயலுக்கு தான் காரணம். அது தவமும் ஒன்று தான், தியானமும் ஒன்று தான். ஆனால் தியானம் பண்ணுறேன்னு கண்ணை மூடிக்கின்னு என் பொண்டாட்டி என்ன பண்ணுறா, என் புள்ள என்ன பண்ணுறான், சொத்து என்னாச்சு, சுகம் என்னாச்சுன்னு யோசிச்சுன்னு தியானம் பண்ணுறது அது பேர் தியானம் இல்லை, அது பேர் விழிப்பு. தியானம்ன்றது உன்னை இறைவனுக்கு நீ தானமாக கொடுத்தீன்னா அதுதான் தியானம். அந்த இறைவனுக்கு உன்னை தானமாக கொடுக்கும்போது உன் நினைவு அங்கே இருக்காது, நீ இருக்க மாட்டாங்க, உன் உடல் தான் இருக்கும். அதனால் அதுதான் உண்மையான தியானம். கோயிலில் கூட போனீங்கன்னா நிறைய பேர் கண்ணை மூணு மூளை மூலைக்கு உட்காந்து நிற்பாங்க. சோறு கட்டினால தெரியலையே, வேலைக்கு போகணுமே, மணி ஆகுது, நான் கண்ணை மூடி நீங்கள் உட்காந்துங்கன்னு யோசிச்சுட்டு நிற்பான். அதெல்லாம் தியானமாகாது. தியானம்ன்றது தன் நிலையை இழந்துடுறது தான் தியானம். தவம்ன்றது தான் அப்படி தான். ஒரு பொருளை நினச்சா அந்த பொருளோட நீ இணைஞ்சிட்டு நீ இல்லாமல் போகிறது தான் தவம்.
சரி, என்ன சாமி நமக்கு பிரச்சனை? ஐயா சொல்லுவார், நீ எதையும் பிடிக்க வேணாம், நீ எதையும் விட வேணாம். எல்லாரும் நினச்சாங்க, சாமி பாடம்லாம் பண்ணா பொண்டாட்டி விட்டுடலாமா? நீங்கள் என்னடான்னா பொண்டாட்டியை விட்டுன்றீங்க, பிள்ளைங்களை விட்டுன்றீங்க, குடும்பத்தை விட்டுட்டுன்றீங்க, இதெல்லாம் தான் பண்ணணுமா? அடப்பாய், நான் சொன்னதோட அர்த்தமே உங்களுக்கு புரியலையா? இந்த விட்டுடு விட்டுடு விட்டுடுன்றன எதை விட்டுடு? பொண்டாட்டியை விட்டுடுன்னா பொண்டாட்டியை விடுறது இல்லைப்பா, பொண்டாட்டி மேலே இருக்கிற அந்த பாசத்தை விட்டுடு. பிள்ளைங்களை விட்டுடுன்னா பிள்ளைங்களை விட்டுறது இல்லைப்பா, பிள்ளைங்க மேலே இருக்கிற அந்த பாசத்தை விட்டுடு. வெட்டுன்றது எதை வெட்ட சொன்னார்? போய் பொண்டாட்டியை வெட்ட சொல்ல, புள்ளைய வெட்ட சொல்லலை. ஒரு மகனை எதையுமே எல்லாத்தையும் ஓரமாக சொல்லணும்னு கட்டாயம் இல்லை. ஆனால் பரிபக்குவமாக உக்காந்துக்கிற நாம நாம் சீடன்னு சொல்லக்கூடிய தகுதி உள்ள நாம, ஒரு மகான் இப்படிலாம் சொல்லுவாரா, வெட்டு குத்துன்னு சொல்லுவாரா? ஆனால் அங்கே வெட்டுன்றாரா, பொண்டாட்டி வெட்டுன்றாரு, புள்ளைய வெட்டுன்றாருன்னா அது இல்லை விஷயம். அவங்க மேலே இருக்கிற பாசத்தை வெட்டு. எல்லாரும் நான் விட்டுட்டுன்றாங்களே, நீ எதையும் விடவானா, நீ எதை பிடிக்காம இருந்தாலே போதும். இங்கே எல்லாரும் பிடிக்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம். எல்லாத்தையும் பிடிச்சிட்டு விட முடியாமல் கஷ்டப்படுறவங்க தான் இங்கே நிறைய பேர் இருக்கிறோம். அதென்ன சாமி பண்ணிருக்கிறோம்? ஒன்ஸ் ஒரு வாட்டி பிடிச்சிட்டோம்னா போகிற வரைக்கும் அதை விடுறதில்ல. ஒரு டீ குடிக்கிற பழக்கத்தோடு நம்மளால் விட முடியல. சாமி பழக்கமாகி போச்சு, இருக்குதே இந்த ஒரு பழக்கம் தான், இதையும் விட்டுட்டு நான் என்ன சாமி பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரி. அப்போது ஒவ்வொரு விஷயமும் குருநாதனோட சொல் மூலியமாக தான் நமக்கு விவரமாக புரியல் வரும். அப்போது ஒரு விஷயத்துலேருந்து நாம் வெளியே வரணும்னா பாசத்தை யார் மேலேயும் அளவு கடந்து செலுத்தாமல் இருக்கணும். அப்போ எப்படி சாமி வாழுது அப்படின்னா, ஆண்டியின் வேடம் தானும் அறிவுடன் எடுத்திடாமல்.
தூண்டிலில் மீனை போல வீழ்ந்தலைந்தாய் நீதான், வேண்டிய போது நாயன் மெல்லி மெல் மெல்லடி வெளித்தாய் தோன்றும். தாண்டிய வாசி நாகைநாதரை தழுவாய் நெஞ்சே. ஆண்டியின் வேடம் தானும் அறிவுடன் எடுத்திடாமல். ஒரு ஆண்டி இதுதான் இதுதான் என் இடம், இதுதான் என் ஊர், இவங்க தான் என் சொந்த பந்தம் அப்படின்னு எங்கேயாவது உட்காருவான் ஆண்டி? அவன் போகிற போக்கில் போயின்னு இருப்பான். ஆனால் ஒரு ஒரு வீட்டு முன்னாடியும் போய் அம்மா தாயேன்றான். அவனுக்கு தெரியுது உள்ளவருங்க அம்மா தாயேன்னு தெரியுது. ஆனால் உறவு இருக்குதா? அம்மான்னு தான் கூப்பிட்றான். அம்மான்னு கூப்பிட்டா அம்மாவோட உறவு இருக்குதா? தாயேன்னு கூப்பிட்றான். அந்த ஆண்டிக்கும் அங்கே பிச்சை போகிறவங்களுக்கு ஏதாவது உறவு இருக்குதா? ஆனால் உறவு இல்லை. அதை போல இந்த உலகத்தில் எல்லார் கூட வாழு, ஆனால் ஒட்டாமல் வாழ்ந்துக்கோ, யாரையும் வாரி பூசியாமல் வாழ்ந்துக்கோ. அது யார் சொல்லணும்? உன் அறிவுல இட்டுனா ஒரு பிச்சைக்காரனை பார்த்தனா உழைக்காமல் வாழ்ந்துனுக்குறான், கையுங்காலும் நல்லா இருக்குது, இவன் வெட்டி போட்டால் ஏழு ஊர் சாப்பிடும், இவனே ஒரு பத்து ரூபா போட மாட்டான். அவன் முடியாமல் பிச்சை எடுக்கிறான். ஒன்று போடணும், இல்லைன்னா முடியலன்ட்டு போயிடணும். ஆனால் பத்து ரூபா கூட போடாமல் அவனை இவ்வளோ கேள்வி வேற கேட்போம். ஆனால் உண்மையிலே ஒரு பிச்சைக்காரனை பார்த்தா நம்ம என்னப்பா கற்றுக்கணும்னா இதை கற்றுக்கன்றாரு. உண்மையிலே உனக்கு அறிவுன்னு இருந்தால் ஒரு ஆண்டிக்கிட்ட இருந்து நீ இதை கற்றுக்க. அவனுக்கு இந்த உலகத்தில் எதுவுமே சொந்தம் இல்லை, ஆனால் இந்த உலகத்தில் வாழறான், அதுவும் சந்தோஷமாக வாழறான். அந்த பக்குவம் நம்ம எல்லாருக்கும் வரணும்பா. அதுக்கு என்ன பண்ணணும்? ஆண்டியின் வேடம் தானும் அறிவுடன் எடுத்திடாமல் தூண்டினில் மீனை போல துள்ளி வீழ்ந்து அலைந்தாய் நீதான். தூண்டில மாட்டின மீன் மாதிரி ஒரு விஷயத்துல, ஒரு பாசத்துல, ஒரு பற்றுல மாட்டிக்கின்னு எப்படி இதுல இருந்து வெளியே வருதுன்னே தெரியாம, உடவும் முடியாம முழுங்கவும் முடியாம தவிச்சின்னு இருக்கிறப்பா நீ. நீ ஆறு எறி உள்ள மனுஷையா, கொஞ்சம் பார்த்து நடந்துக்க அப்படின்னு யார் சொல்றது? நம்மள தான் சொல்றாரு. வேண்டிய போது நாயன் மெல்லடி வெளிதாய் தோன்றும். உண்மையிலேயே உனக்கு இந்த அறிவெல்லாம் வந்துச்சுன்னா என்ன பார்த்துக்கணும்? நீ எந்த விஷயத்தை தேடி போறியோ, இறைவன் எங்க இருக்கிறான்னு அவனை தேடி தேடி போறியோ, இந்த அறிவு வந்த அடுத்த நொடி யாரை தேடி நீ போனியோ அவன் முன்னாடி வந்து நிற்பான். எப்போ வருவான்? இந்த அறிவு, இந்த ஆண்டி எப்படி பற்று இல்லாமல் இருக்கிறானோ, உன் மனசுல பற்று இல்லாமல் நீ எந்த நொடி வாழ ஆரம்பிச்சிட்டியோ அடுத்த நொடி யாரை தேடி நீ போனியோ அவன் உன்னை தேடி வர ஆரம்பிச்சிடுவான்ப்பா. ஒன்னே ஒன்று தான் தேடணும், உன் மனசுல பற்று இல்லாமல் பார்த்துக்கோ. நாடக பெண்ணையாட்டும் நாட்டுவன் போல என்றன்.
கூடக சதத்தை ஆட்டும் குருவை நீ அறிந்திடாமல் மூடகமானாய் ஞான முதல்வனை அறிவால் தேடி ஆடக நாகைநாதர் அடியினை பணிவாய் நெஞ்சே. நாடக பெண்ணை ஆட்டும் நட்டுவன் போல என்றன். பரதநாட்டியம் ஆடுறாங்க, அவங்களாம் ஆடுவாங்களா? அவங்க கரெக்டாக ஆடணும்னா பக்கத்தில் ஒருத்தர் உக்காந்துன்னு கரெக்டாக தாளம் போடணும். அந்த தாளம் கரெக்டாக போட்டால் மட்டும்தான் இவங்களால இவ அந்த தாளத்துக்கு ஏற்ற மாதிரி தான் இவங்களால் ஆட முடியும். அந்த தாளத்துக்கு ஏற்ற மாதிரி இவங்க ஆடினால் மட்டும்தான் பார்க்கக்கூடிய நாம அதை ரசிக்கவே முடியும். அப்போ இது ஆடுறவங்களுக்கு ஒரு தகுதியா? ஆடுறவங்களுக்கு எந்த பெருமையும் இல்லை. தாளம் போடுறாங்க பாரு, அவங்க கிட்ட இருக்குது. அவங்க பிசுறு தப்பு தட்டும் தப்புமா போட்டாங்கன்னா இங்கேயும் பிசகி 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 போகும். அப்போது விஷயம் ஆடுறவங்க கிட்ட ஒன்றுமே இல்லை, ஆட்டு விற்கிறவங்க கிட்ட தான் எல்லாம் இருக்குது. எதை வச்சு கம்பேர் பண்ணுறாரு? பரதநாட்டியம் ஆடுறவங்க பிசுறு தப்பாமல் ஆடுறாங்க, சரியாக ஆடுறாங்க, எல்லாரும் ரசிக்கும்படி ஆடுறாங்க. காரணம் என்னன்னா பக்கத்தில் ஒருத்தர் உக்காந்தின்னு, அவர் பேர் என்னது? நட்டுவான். அவர் தாளம் போடுவார். அந்த தாளம் பிசுறு இல்லாமல் கரெக்டாக பண்ணாருன்னா மேடையில் ஆடக்கூடியவங்க பிசுறு இல்லாமல் ஆடுவாங்க. அப்போ இந்த கிரெடிட்டெல்லாம் யாருக்கு போனோம்னா தாளம் போடுறவருக்கு போனோம். ஆனால் உலக இழக்கத்தில் அப்பா அருமையாக ஆடுறாருப்பா, பிரமாதமாக ஆடுறாங்க. ஆனால் காரணமான பொருளே ஓரமாக உட்காந்து வேடிக்கை பார்த்துன்னு இருக்கோம். அதை போல இங்கே அங்கே தான் ட்விஸ்ட் வைப்பார். அதை போல கூடக சதத்தை ஆட்டும் குருவை நீ அறிந்திடாமல். டேய், உன் மனசுல ஒரு குரு இருக்கிறான்டா. இவ்வளோ பெரிய உடம்ப உருவம் இல்லாமல் அருவமாக ஒருத்தன் உக்காந்துக்கிறான், அவன் பேர் மனம் என்ற ஒரு குரு. அந்த குரு இவ்வளோ பெரிய உடம்ப ஆட்டி படைக்கிறான். நீ என்னவோ நீ பண்ண நீ பண்ணன்னு பெருமை பேசி நிற்கிறியாடா, நீ எதையுமே பண்ண போகிறதே கிடையாது. உன் மனம் தூங்கின நேரத்தில் நீ என்னெல்லாம் பண்ண எதாவது நான் சொல்ல முடியுமா? வாய்ப்பே இல்லையே. என் மனம் என்ன இப்போ எப்பெல்லாம் விழிக்குதோ அப்போதானே என்னோட செயலே நடக்குது. அப்போ என்னோட செயலுக்கு காரணம் நான் இல்லை, என்னோட மனம்தான். இவ்வளோ பெரிய உடம்பை வச்சு நான் செய்யறதுக்கு காரணம் உள்ளே இருக்கிற அந்த உருவமே இல்லாமல் உருவமே இல்லாமல் இருக்கிற அந்த மனத்துக்கு தான் அந்த பலம் இருக்குது. இதை புரிஞ்சுக்கப்பா. எதை வச்சு புரிஞ்சுக்க? மேடையில் ஆடுற பெண்ணு ரசிக்கிறல்ல, அதே கதை தான் உனக்கும். உன்கிட்ட ஒரு பெருமையும் இல்லை, உள்ளே ஒருத்தர் இருந்து உன்னை ஆட்டு வைக்கிறான். அந்த உண்மையை நீ புரிஞ்சுக்கணுன்னா தப்பிச்சு கரை சேருவ. மூடகமானாய் ஞான முதல்வனை அறிவால் தேடி. உண்மையிலே உலகத்தில் பார்க்குற இந்த விஷயங்களிலிருந்து உனக்கு அறிவு வந்தால் அப்போ அங்கே எப்படி இறைவன் வந்தானோ இந்த அறிவு வந்த அடுத்த நொடி உனக்குன்னு ஒரு குரு வருவார். ஞான முதல்வனை அறிவால் தேடி ஆடக நாகைநாதர் அடியினை பணிவாய் நெஞ்சே.
நாம் பார்க்குற விஷயந்தான், நாம் பார்த்துட்டு கடந்து போயினே இருக்கிறோம். அதே விஷயத்த மகான்களும் பார்க்குறாங்க. எவ்வளோ பெரிய விஷயத்த எவ்வளோ சர்வ சாதாரணமாக ஒரு நாலு வரி பாட்டில் எவ்வளோ விஷயமா சொல்கிறாங்க பாருங்க. அப்போது நான் என்ற அகந்தையோடு ஆடுறவங்க எல்லாரும் ஒரு கணம் சிந்திச்சு பார்க்கணும். நானுன்னு நானே ஆட முடியுமா? எல்லா நாளும் ஆடிடுவேனா அப்படின்னா கிடையாது. ஐயா சொல்லுவார், உடலில் பலமும் பாக்கெட்டில் பணமும் இருக்கிற வரைக்கும் தானே ஒரு ஒரு மனுஷனோட ஆட்டமும். இது ரெண்டுமே இல்லைன்னு சொன்னால் யாரால ஆட முடியும்? தூங்குறோம், எழுந்து போமான்னு யாருக்கும் தெரியாது. யாராவது கேரண்டி சொல்ல முடியுமா? யாருக்குமே கேரண்டி கிடையாது. அப்போ எந்த தைரியத்தில் நாம் ஆடுவோம்? அறியாமை என்ற ஆணவம் நம்ம மனசில் குடிகொண்டால் ஆணவம் உள்ள எல்லாரும் உள்ளே இருக்கிற ஒரு பொருளை மறந்துட்டு ஆட்டு விப்பான் யாருன்னே தெரியாமல் நான் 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 இந்த உலகத்தில் ஆடிக்கினே தான் இருப்பான். இன்ன வரைக்கும் ஆடின்னு தான் இருக்கிறான். அவன் யாரோ ஒரு இடத்துல தான் இருக்கிறாங்களா? இந்த உலகத்தில் எந்தெந்த டிவிஷன் இருக்குதோ, எந்தெந்த பகுதி இருக்குதோ, ஆன்மீகத்தில் உள்ளவங்களுக்கும் இந்த மாதிரி ஆணவங்கள் இருக்குது. நான் என்ற ஆணவம். நாலு பேர் நாலு தடவை ஒரு ஃபோட்டோவில் ஐயா கிட்ட நின்று ஃபோட்டோ எடுத்துக்கினாங்க. இப்போ ஐயா சமாதி ஆகிட்டாரு. வந்தாங்க, பார்த்தாங்க, ஃபோட்டோ எடுத்துன்னு போக வேண்டியது தானே. பாருங்கள், நான் டெய்லி போய் ஐயா கிட்ட ஃபோட்டோ எடுத்துக்கினேன், அதுக்கு சாட்சி இந்த ஃபோட்டோ தான். நான் டெய்லி கேட்காத கேள்வி இல்லை ஐயா கிட்ட, டெய்லி போயிடுவேன். ஏன் நீ என்ன மொரவாசலில் பண்ணின்னு இருந்தா டெய்லி போய் அவர் வீட்டில் போய் போக முடியுமா? இல்லை அவர் எப்பயாவது சேர்ப்பாரா? வாய்ப்பே இல்லை. ஆனால் தன்னால் சுயமாக நிற்க முடியலன்னொன்னே ஒரு கைப்பிடியை ஒருத்தன் தேடுறான். ஒரு கு குருடன் இருக்கிறான். கண்ணு தெரிஞ்சவங்க எந்த கரடு முரடோ மேடும் பள்ளம் எல்லாத்தையும் தாண்டி போயிடுவாங்க. கண்ணு தெரியாத கூடனால அது முடியுமா? கண்ணு தெரியாத ஒரு குருடன் கைத்தடி துணை தேவைப்படுற மாதிரி ஞானம் இல்லாத ஒரு மனுஷன் தனக்குள்ள இருக்கிற சுயத்தை வெளியே காட்டிய வக்கு இல்லாமல், நான் எனக்கு அவர் ஆசீர்வாதம் இருக்குதுங்க, நான் அவர்கிட்ட பாருங்க அதுக்கு சாட்சி இந்த போட்டோ தாங்க அப்படின்லாம் காட்டி ஊருக்குள்ளே தெரிஞ்சுக்கிறாங்க. ஆனால் உண்மையான உள்ளவன் தன்னை வெளிப்படுத்த வேண்டிய வேலையே இல்லாதவனாக தான் இருக்கணும். உண்மையிலே ஞானம் ஒருத்தருக்கு ஊட்ட எடுத்துன்னு சொன்னால் தன்னை தாழ்த்திக்கின்னு தான் இருக்கணும். பாருங்க நான் எப்படிங்க நான் இப்படிங்கன்னு சொல்கிறாங்கன்னா அவங்க அஞ்ஞானம் என்ற சேற்றில் நான் என்ற அகைந்தையில் இந்த உலகத்தில் சுற்றின்னு இருக்கிறான். வெள்ளை வேட்டியுமா வெள்ளை துண்டுமா சுற்றின்னு இருக்கிறான்ற உண்மையை நாமெல்லாம் புரிஞ்சுக்கணும். எப்பவுமே கவனமாக இருக்கணும். தனக்குள்ள சக்தி இருந்தால் ஒரு நெருப்பு ஆயிரம் விஷயங்களை பற்ற வச்சு எல்லாத்தையும் நெருப்பாக்கக்கூடிய வல்லமை உண்டு. ஒரு வத்துக்குச்சி அது ஒரு ஒரு அஞ்சு செகண்டோ பத்து செகண்டோ தான் எரியும். ஆனால் அது எரியறதுக்குள்ள தனக்குள்ளே இருக்கிற அந்த ஜோதியை ஆயிரம் விளக்குக்கு அதால் ஏற்றி வைக்க முடியும். உள்ளே இருந்தால் ஏற்றி வைக்க போதில்ல, உள்ளே இல்லைன்னா வெளியே இருக்கிற பொருளை அடையாளம் காட்டணும்ல.
அப்போது வெளியே இருக்கிற பொருளை ஒருத்தன் அடையாளம் காட்டி ஏமாத்துறான்னா தனக்குள்ள சுயம்ன்ற ஒரு பொருள் அவன்கிட்ட இல்லைன்றது மட்டும்தான் அவனோட சொல்லுலேருந்து வெளிப்படுற வார்த்தை. அப்போ கேட்கக்கூடியவங்க பார்க்கக்கூடியவங்க இந்த உண்மையை புரிஞ்சுக்கணும். ஞானம் உள்ளவன் யாருமே தன்னை வெளிக்காட்டவே முடியாது, வெளிக்காட்டவும் அவங்களால தோணவே தோணாது. அஞ்ஞானி மட்டுமே தான் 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 போவான். எனக்கு காட்டியாகணும், எதையாவது வியாபாரம் பண்ணியாகணும். வரமாட்டான் சாமி என்னை நம்பி, நானும் தலைக்கீழ டக்கர் அடிக்கிறேன், வரமாட்டேன், என்னதான் பண்ணுறது தெரியல. சரி இப்படியாச்சும் பண்ணி பார்ப்போம், எனக்கு அவரை தெரியுங்க இவரை தெரியுங்க, உனக்கு எல்லாரும் தெரியுமே, அவங்கள யாராவது உனக்கு தெரியுமா? தெரிஞ்சிருந்தா இப்படி ஒரு நிலை வருமா? வந்திருக்காத. அஞ்ஞான சேற்ற பூசிக்கின்னு ஞானம் என்ற பேர்வையில் ஏமாத்துற கூட்டமோ இந்த உலகத்தில் இருந்துக்கினே தான் இருக்கும். ஆனால் பாதையில் போகக்கூடிய நாம இது எல்லாத்தையும் அலசி ஆராயணும். எதையும் நம்பி நம்ம போக வேண்டிய அவசியமே இல்லை. சரிங்களா? ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய உலகம். அப்போது இந்த உலகத்தில் நாம் எப்படி பார்க்கணும்னா, பார்த்துக்கப்பா, எல்லாத்தையும் ஒருத்தன் ஆட்டு வைக்காமல் எந்த ஒரு பொருளும் இந்த உலகத்தில் அசையறதுக்கு வாய்ப்பே இல்லை. என் மூச்சு எனக்குள்ளே ஓடின்னு வருது, இவ்வளோ காலமும் போயிருந்து என்னைக்கா ஒரு நாள் நான் படுத்துட ஏந்துக்கவே இல்லை. அதே ஒம்பது ஓட்டம் இருக்குது இந்த உடம்புக்குள்ள, போனால் வந்துனே இருக்குதுப்பா. ஒரு நாள் போனால் திரும்பி வரவே மாட்டேங்குது. எந்த வாசலும் அடைக்கவே இல்லை, அதே வாசல் எல்லாமே இருக்குது. இவ்வளோ நாள் வந்து போன காற்று இப்போ ஏன் வரலை? நான் தான் அதை பண்ணேன், என்னால் இருக்க முடியும், என்னால் தான் எல்லாம் நடக்குதுன்னா இந்த ஒரு செயல் நடக்க முடியாமல் போனதுக்கு காரணம் என்ன? அப்போ இவ்வளோ நாள் இந்த இயக்கத்துக்கு காரணமாக இருந்தவன் யாரு? நீ தான் அந்த பண்ணனா, நீ எங்கே போன இவ்வளோ காலம்? இவ்வளோ காலம் இந்த உடலுக்குள்ளே இருந்த நீ இப்போ எங்கே போன? இவ்வளோ காலம் நடந்த செயல் இப்போ இந்த உடலுக்குள்ள நடக்காம போனதுக்கு காரணம் என்ன? அப்போ யாரோ ஒருத்தன் உள்ளே இருந்து இந்த வேலையை செஞ்சதுனால இதை அறியாமல் நான் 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 ஓடிட்டு இருக்கேன். அவன் தன்னோட வேலையை நிறுத்திட்டா ஐந்து புலனும் அதாவது வேலையை நிறுத்திட்டோம், ஒன்பது வாசலும் தானாகவே அடைஞ்சிரும். காற்று நான் இல்லாமல் போச்சே, நான் செத்த உடனே காற்றுலாம் ஓடி போச்சான்னா? எல்லா காற்றும் இந்த உலகத்தில் இருக்குது, எல்லாரும் வாழறோமே. ஆனால் ஒரு பணம் காற்றை சுவாசிக்க முடியாமல் பார்த்துங்குதே. என்ன மாதிரியே எல்லாமே இருக்குது அந்த பொருள். ஆனால் உள்ளே இருக்கிற ஒரு பொருள் போச்சுன்னா நான் என்ற ஆணவம் அதோடு போயிடும். அப்படி ஒரு நாள் வந்தால் தான் என் ஆணவம் அழியும்னு நாம் காத்து நிற்க வேண்டியதில்லை. வாழும்போதே ஞானத்தை அடைஞ்சி ஞானத்தை அடையணும்னா நான் என்ற ஆணவத்தை நடராஜ பெருமான் எப்படி ஒரு காலில் ஒருத்தனை போட்டு மிதிச்சுன்னுக்கிறாரோ, நான் என்ற அகந்தையை நானும் போட்டு மிதிச்சுன்னு ஞானம் என்ற தேரேறி போகணும்னா நமக்கும் அப்படி கிடைக்கும். இந்த உண்மையை நாம் புரிஞ்சுக்கணும். ஏதோ வந்தோம், பேசணும், கேட்டோம், போகணும்னு இருக்கிறது இல்லை இந்த விஷயம். இது நம்ம வாழ்நாள் ஃபுல்லாக நம்ம கூடவே வரப்போகிற விஷயங்கள்.